கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம் காலையில் எழுந்து எப்போதும் போல அலுவலகம் செல்ல தயாராகிக் கொண்டிருந்தான் சேகர் அவருடைய மனைவி என்றும் கணவருக்கு பிடித்த உணவை தயார் செய்ய வேண்டும் என்பதற்காக மிகவும் வேகமாக அமைத்துக் கொண்டிருந்தாள் ஆனால் இன்று தினமும் செல்லும் நேரத்தை விட சற்று முன்னதாகவே புறப்பட்டான் இதைப் பார்த்த மனைவி ஏன் இவ்வளவு சீக்கிரமாக போகிறீர்கள் என்று கேட்டாள் அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை இருப்பதாக சொல்லிக் கொண்டே கிளம்பினான் நேத்தே சொல்லி இருந்தால் இன்னும் விரைவாக சமைத்திருப்பேனி கொஞ்சம் பொருங்கள் சமையல் முடிய போகிறது என்றாள் மனைவி எல்லா உன்கிட்ட சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டுமா எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கிறது ஒரு நாள் சாப்பிடாமல் போனால் ஒன்றும் விட மாட்டேன் போய் நீ நன்றாக சாப்பிடு என்று சொல்லிவிட்டு கட்டண்டு வாகனத்தை எடுத்து சென்றான் மனைவி சென்று சமையல் முடித்து இறக்கி வைத்துவிட்டு தானும் சாப்பிடாமல் துணிகளை துவைக்க சென்று விட்டாள் சேகர் ஒரு தபால் அலுவலகத்தில் வேலை செய்கிறான் அவனுடைய மனைவி வீட்டில்தான் இருக்கிறாள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் வீட்டில் பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கவில்லை அதனால் பெற்றோரிடம் சண்டை போட்டுவிட்டு தனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து வாங்கி கொண்டு தனியாக வந்துவிட்டான் இருவருக்கும் திருமணமாகி இருபது ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை இது பெரிய மன உளைச்சலாகவே இருந்தது சேகருக்கு அலுவலகம் முடிந்து வீடு திரும்பி கொண்டிருந்தான் அலுவலகத்தில் சில வேலைகளை தவறாக செய்ததால் மேலதிகாரி சேகரை அனைவர் முன்பும் ரொம்ப திட்டிவிட்டார் அதை நினைத்தபடியே வீடு வந்து சேர்ந்தான் மனைவி தான் சமைத்த உணவை எடுத்து வந்து இவனும் சாப்பிட சாப்பிட உட்கார்ந்தான் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே தட்டை எடுத்து தூக்கி சுவர் மீது அடித்தான் அவள் அப்படியே உறைந்து போய் நின்றாள் உணவில் காரம் எவ்வளவு போட்ட இருக்கிறாய் உனக்கு சமைக்க தெரியாதா என்று கத்தி பேசத் தொடங்கினான் உணவு அவ்வளவு காரமாக இல்லை ஆனால் அவன் அலுவலகத்தில் நடந்ததை நினைத்து கொண்டே சாப்பிடவும் தான் அது இது அவ்வளவு காரமாக ஆகிவிட்டது உன்னால ஒரு காரியம் ஒழுங்கா செய்ய முடியாதா என் தலைவிதி விதி உன்னோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே என் உறவுகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன் உன்னால ஒரு குழந்தை பெற்றெடுக்கும் பாக்கியம் கூட இல்லை உன்னை திருமணம் செய்து கொள்ளாமலே இருந்துக்கலாம் என் பெற்றோர் பேச்சை அப்போதே கேட்டிருக்கலாம் உன்னால தான் என் வாழ்க்கை இப்படி இருட்டாவே மாறிடுச்சு அலுவலகத்திலும் இவ்வளவு ஆண்டு வேலை செஞ்சு உனக்கு தானே கொட்டுறேன் என்ன பண்றது காதலித்து விட்டேன் அல்லவா இன்னும் நிறைய சம்பாதிச்சு கொற்றேன் நல்ல கொட்டிக்கோ என அடுக்கி கொண்டே போனான் அறையின் கதவை வேகமாக மூடிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் மனைவி கண் கலங்கியபடி தானும் எல்லாரையும் விட்டுதானே வந்தேன் என மனதில் நினைத்துக்கொண்டு கண்ணீர் தரையில் விழுந்தபடி வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள் மனைவியும் சாப்பிடாமல் அப்படியே தரையில் படுத்து உறங்கிவிட்டாள் மறுநாள் காலையில் எழுந்து மறுபடியும் அவனது பணிகளை செய்ய ஆரம்பித்தார் எதுவுமே பேசாமல் செய்து வைத்த சாப்பாடையும் கொள்ளாமல் தட்டென்று கிளம்பி போய்விட்டான் அலுவலகம் சேர்ந்த பிறகு தானும் பணியை ஆரம்பித்தான் அப்பொழுது ஒரு வயதான முதியவர் தலையில் ஒரு துண்டுடன் வியர்வை சொட்ட சொட்ட வந்தார் மதிய நேரம் உச்சி வெயில் வேறு பழக்குடையை இறக்கி வைத்துவிட்டு அலுவலகத்தில் உள்ளே வந்தார் தனது சட்டை பையில் இருந்த பணத்தை எடுத்து மேசையில் வைத்தார் பணம் அவரது வியர்வையில் கண்ட சேகருக்கு ஒரே ஆச்சரியம் எவ்வளவு வயதான காலத்தில் யாருக்காக இப்படி உழைக்கிறார் என்று அதை அவரது மனதில் நினைத்து உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் ஐயா என்று அவரிடம் கேட்டார் அந்த முதியவர் கடந்த மாதம் பணம் அனுப்பிய ரசீதை காண்பித்து இதே முகவரிக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதோடு ஒரு கடிதத்தையும் கொடுத்தார் அந்த ரசீதை கண்ட சேகருக்கு ஒரே அதிர்ச்சி அது ஒரு முதியோர் இல்லத்தின் முகவரி சேகருக்கு இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது இது எதற்காக ஏன் அனுப்புகிறீர்கள் என்று கேட்க வேண்டும் என்கிற ஆவல் அவனை பிடித்து கொண்டது தயங்கியபடியே ஐயா இதை கேட்க தான் இருந்தாலும் என் மனம் கேட்க வேண்டும் என்று துடிக்கிறது உங்களிடம் ஒன்று கேட்கலாமா என்று குரல் தாழ்த்தியபடி கேட்டார் அவரும் சொல்லுங்கள் தம்பி என்றார் நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புகிறீர்கள் எதற்காக உங்கள் மனைவிக்காகவா என்றார் அதற்கு முதியவர் ஆச்சரியமாக பார்த்தார் சேகருக்கு ஒன்றுமே புரியவில்லை தவறாக கேட்டுவிட்டோமோ என்று நெஞ்சம் படபளத்தது நான் இருக்கும் போது என் மனைவி அப்படி விட்டு விடுவேனா கம்பி என்று சற்று கம்பீரமாக அந்த முதியவர் சொன்னார் அமைதியாக அவர் சொல்வதை கேட்க ஆரம்பித்தான் முதியவர் சொல்ல ஆரம்பித்தார் நான் இந்த முதியோர் இல்லத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளாக பணம் அனுப்புகிறேன் இன்றுவரை யாரும் இந்த கேள்வியை கேட்டதில்லை முதன்முறையாக நீங்கள் கேட்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சற்று உற்சாகமாக சொல்ல ஆரம்பித்தார் எனக்கு திருமணமாகி நாற்பது ஆண்டுகள் ஆகின்றன என் மனைவி என் கூடதான் இருக்கிறாள் எங்களுக்கு குழந்தைகள் இல்லை என் மனைவிக்கு வாய் பேச முடியாது எங்கள் திருமணம் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தம்பி என்று கூறியவர் கொஞ்சம் தண்ணீர் கேட்டார் சேகரிடம் மிகவும் வேகமாக ஓடி தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்தார் சேகர் நாற்காலியின் நுனியில் அமர்ந்தபடி உங்களின் திருமணம் எப்படி நடந்தது உங்கள் மனைவி தெரியும் அதையும் சொல்லுங்கள் ஐயா எனக்கு ஆவலாக இருக்கிறது என்று முதியவர் தண்ணீர் குடித்து முடிப்பதற்குள் சொல்லி முடித்தார் சிரித்தபடியே மேலே சிந்திய நீரை துண்டினால் துடைத்தபடி மீண்டும் சொல்ல ஆரம்பித்தார் என் மனைவியே சிறுவயதிலேயே எனக்கு தெரியும் எங்கள் வீட்டின் அருகில்தான் குடும்பமாய் இருந்தார்கள் அவரது வீட்டில் இவள் ஒரே பிள்ளைதான் அவளுக்கு பத்து வயதாக இருந்தபோது அவருடைய தந்தையோடு வெளியே சென்றுவிட்டு வீடு திரும்பும் வழியில் வாகனம் மோதி அவரது தந்தை இறந்து விட்டார் தன் கண்முன்னே தந்தை இறந்து போனதைக் கண்டு அதிர்ச்சியில் அவளுக்கு பேச்சு வராமல் போய்விட்டது அதன் பிறகு அவளுடைய தாய் பல வீட்டு வேலைகளை செய்து அவளை வளர்த்தார் இன்னும் வளர்ந்து பெரியவள் ஆகிவிட்டாள் இவள் அவளுடைய குறையை பார்த்த யாருக்கும் அவளில் அன்பு தெரியவில்லை அவளுக்கு எல்லாரும் தன்னிடம் பேச வேண்டும் என்கிற ஆசை இருக்கும் ஆனால் யாரும் பேசதான் மாட்டார்கள் அவரின் தந்தையின் மரணத்திற்கு பிறகு உறவுகள் எல்லாம் அவரவர் வேலையை பார்க்க சென்றுவிட்டனர் திருமண வயது வந்தது ஆனால் வாய் பேச முடியாத காரணத்தினால் அவளை திருமணம் செய்ய யாருமே முன்வரவில்லை பெற்றோர்கள் பேசி இருவருக்கும் திருமணம் நடந்தது பிறகு காலங்கள் கடந்தது எங்களை பெற்றவர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள் எங்களுக்கும் வயதாகிவிட்டது ஆனால் என் மனைவி ஒரு குழந்தை மாதிரி தம்பி என்று சொன்னவர் குரலில் ஒரு தடுமாற்றம் கையில் வைத்திருந்த துண்டை எடுத்து கண்களை துடைத்து கொண்டார் சேகரின் உள்ளத்தில் ஏதோ ஒன்று குத்த ஆரம்பித்தது தன்னை மீண்டும் சொல்ல ஆரம்பித்தார் அந்த முதியவர் அவர்களுக்கு உலகமே நான் மட்டும்தான் என்னை தவிர வேறு யாரையும் அவளுக்கு தெரியாது ஒரு முறை நான் உடல் நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தேன் வேலைக்கு செல்லாமல் கையில் பணம் வேறு இல்லை அப்போது மருந்து வாங்க வேண்டும் என்பதற்காக அவளது அம்மா நினைவாக வைத்திருந்த ஒரு தங்க மணியை எனக்காக கடையில் விற்றுவிட்டாள் பிறகு அந்த பணத்தை கொண்டு மருத்துவரிடம் சென்று என் கணவனை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று வாய் பேச முடியாத நிலையிலும் சைகையாக காண்பித்து மருத்துவரிடம் கெஞ்சி புழுவாக துடித்து போய்விட்டாள் என்று சொன்னவர் கண்கள் இரண்டுமே சிவந்து போய்விட்டது பிறகு நான் குணமாகி என் வேலையை செய்ய ஆரம்பித்தேன் என்று தன்னை திடப்படுத்திக் கொண்டு மீண்டும் தொடங்கினார் அப்போதுதான் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது ஒருவேளை எனக்கு முன் அவள் இறந்துவிட்டால் பரவாயில்லை கடைசி வரை அவளை பார்த்து கொண்ட மன நிறைவு இருக்கும் ஆனால் அவளுக்கு முன்பே எனக்கு இறப்பு வந்தால் என் மனைவியின் நிலை என்ன ஆகும் என்று அதற்குதான் இந்த பணம் ஒவ்வொரு மாதமும் ஒரு தொகையை அனுப்பிவிடுவேன் அதில் பாதி அந்த முதியோர் இல்லத்தில் கணவன் இல்லாமல் இருக்கும் மற்றவர்களுக்கும் மீதி பாதி தொகையை என் மனைவிக்காக சேர்த்து வைத்து கொண்டு வருகிறேன் அந்த பணத்தோடு ஒரு கடிதம் கொடுத்தேன் அல்லவா அதை திறந்து படித்துப் பாருங்கள் தம்பி என்றார் சேகர் நெஞ்சில் ஒரு உறுத்தல் கைகள் நெருங் நடுங்கியபடி கடிதத்தை படித்து பார்த்தான் அவன் கண்கள் இரண்டுமே கலங்கியபடி இருந்தது அதில் நானும் என் மனைவியும் நலமாக உள்ளோம் இந்த மாதம் என்னால் இயன்ற தொகையை அனுப்பி உள்ளேன் அடுத்த மாதம் இதேபோல் கடிதமும் பணமும் வரவில்லை என்றால் நான் இறந்து போயிருப்பேன் நீங்கள் வந்து என் மனைவி அழைத்து சென்று பத்திரமாக குழந்தை போல் கடைசி வரை பார்த்து கொள்ளுங்கள் இதுவே என் கடைசி ஆசை இது பழித்த சேகருக்கு நெஞ்சில் பாரம் கூடியது கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்தது கலங்கிய கண்களோடு அந்த முதியவரை பார்த்தான் சரி தம்பி எனக்கு நேரமாகிவிட்டது அதை அனுப்பி விடுங்கள் தம்பி ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார் அந்த முதியவர் என்ன செய்ய வேண்டும் ஐயா என்று ஆவலோடு கேட்டான் வெளியில் நான் வியாபாரம் செய்யும் பழக்கூடை இருக்கிறது அந்த பழக்கூடையை கொஞ்சம் தூக்கி விட முடியுமா என்றார் நெஞ்சில் ஒரு பெரிய பாரத்தோடு அவன் அமர்ந்திருந்த அலுவலக கூண்டை விட்டு வெளியே வந்து பார்த்தான் வெளியே வந்து பார்த்த சேகருக்கு பெரிய அதிர்ச்சி அந்த முதியவருக்கு இடது கை இல்லை இவ்வளவு நேரம் அவருக்கு கை இல்லாததை சேகர் கவனிக்கவே இல்லை அவ்வளவு ஆர்வமாக அவர் சொன்னதை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தான் கண்கள் கலங்கியபடி அந்த கூடையை தூக்கி அவர் தரையின் மீது வைத்தான் அது கொஞ்சம் சுமை அதிகமாகவே இருந்தது மனைவியின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் உங்களுக்கு ஒரு குழந்தையும் கொஞ்சம் சொத்தும் இருந்திருந்தால் இன்னும் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் நீங்கள் உங்கள் மனைவிக்காக எவ்வளவு கஷ்டப்பட தேவையே இல்லை என்று ஒரு குரலில் ஒரு நடுக்கத்தோடு சொன்னார் இதை கேட்ட முதியவர் சற்று சத்தமாய் சிரித்தார் என் மனைவி நம்பி வந்தது என்னைத்தான் சொத்தையோ அல்லது பிள்ளையோ அல்ல அவளுக்காக சுமக்கின்ற இந்த சுமையும் ஒரு சுகமே என்று சொல்லிக்கொண்டே உச்சி வெயிலில் உற்சாகமாக பழக்கூடையை தலையில் வைத்தபடி ஒரு கையால் பிடித்து நடக்க ஆரம்பித்தார் அந்த முதியவர் சேகரின் கண்களில் கலங்கி பெருந்துளியாய் தரையில் விழுந்தது தரையில் விழுந்தது கண்ணீர் துளி மட்டுமல்ல அவரின் சுபாவமும் வறுமையில் கனிவாய் நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் மானும் தான் உலகின் ஆக சிறந்த காதல் ஜோடிகள் கொண்டு செல்ல ஒன்றுமே இல்லை உலகில் கொடுத்து செல்வோம் உண்மையான அன்பை இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற பல சிறுகதைகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்